ஆ நான் வந்து நேற்று வந்து ஒரு கச்சேரி நடத்தி டாக்டர் ஹாஸ்பிட்டல் டாக்டர்.
நினைவேந்தல் நிகழ்வுடைய முதலாவது அங்கமாக இந்த பிரதான சுடர் ஏற்றப்படும். பிரதான சுடரினை எங்கள் மத்தியிலே இருக்கின்ற மூத்த அருட்பணியாளரும் இந்த மண்ணிலே மறைசாட்சியாக மடிந்த அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அடிகளாருடைய முப்பத்தி ஆறாவது நினைவேந்தல் நிகழ்வுக்காய் வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் மட்டக்களப்பு மாவட்ட பல்சமய ஒன்றியத்தின் சார்பில் இந்த நிகழ்வுக்குள்ளே.
உங்களுக்கு எதனா நல்ல கருத்துக்களை யார் சொல்ல கேட்குறாங்களோ அவங்களை விட்டு கொடுத்துட்டு வேற.
விட்டு சென்ற அதே பணியை செய்ய வேண்டும் என்கின்ற அறைகூவலை விடுக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்கின்றோம். அதற்காக இந்த வேளையிலே உமக்கு நன்றி சொல்லுகின்றோம் ஆண்டவரே. அவருக்கு நீர் கொடுத்த அந்த ஆவியின் வல்லமை, அவருக்குள்ளே இருந்த அந்த மனித நேயம், அந்த அன்பு, அந்த சமாதானம், சமத்துவம் என்கின்ற பண்புகள் எங்கள் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இன்னும் ஒளிகளாக பற்றி எறிய எமக்கு உதவி புரியும். அந்த உதவியுடன் நாங்களும் தொடர்ந்து அவர் விட்டு சென்ற பணியை செய்வதன் வழியாக நீர் விரும்புகின்ற அந்த அன்பு, அமைதி, சமாதானம், சக வாழ்வு என்கின்ற பண்புகளிலே நாங்கள் எல்லோரும் ஒன்றாக பயணிக்க, உழைக்க, இந்த சமுதாயத்தில் ஒற்றுமையை கட்டியெழுப்ப.
பிரத்யேகமாக இந்த எங்களுடைய சேவையை அவர்களுக்கு ஆற்ற வேண்டும் என்று அவருக்காக பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய மனுக்குலம் தழைக்க வேண்டும் என்பதற்காக காலத்துக்கு காலம் வருகின்ற இந்த இப்படியான மகாத்மாக்களுடைய புனித சேவையானது இந்த நாட்டுக்கும் உலகத்துக்குமாக ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி எங்களை நல்வாழ்வு பெற வேண்டும் என்று
وأصلح لنا ما كان فاسدا. اللهم عمم الهداية كما عممت الماء والهواء برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.
உள்ளதாக்கியவர் நம்முடைய ஃபாதர் அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அடிகளார் அவர்கள். ஆகவே அவர் எங்களுக்கு சொன்ன பாடம் என்னவென்று சொன்னால், தீமையும் வன்முறையும் கொடுங்கோன்மையும் மக்களை ஒடுக்குகிற பொழுது மௌனமாக இருக்க வேண்டாம், அதை சகித்து கொள்ள வேண்டாம். அந்த வன்முறையாளர்களுக்கும் தீயோர்களுக்கும் மக்களை ஒடுக்கிறவர்களுக்கும் துணை போக வேண்டாம். அவர்களுக்கும் இந்த மக்களுக்காக உங்களுடைய குரல்களை உயர்த்துங்கள். குரல்களை உயர்த்தாவிட்டால் நீங்கள் மௌனமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அந்த வன்முறையினுடைய தீமையினுடைய பங்காளர்கள் என்று. ஆகவே அந்த மாமனிதரை, அந்த புனிதரை நாங்கள் நினைவு கூறுவது மாத்திரமல்ல, இந்த தீமையும் வன்முறையும் மானிடத்துக்கு எதிரான சூழலும் இருக்கின்ற பொழுது நாங்கள் மக்களுக்காக, மானிடத்துக்காக நாங்கள் பணியாற்ற வேண்டும். இறை மக்களாக, இறை பணியாளர்களாக கடவுள் நேரிலே இறங்கி வந்து பணியாற்ற மாட்டார். ஆனால் நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக, கடவுளுடைய மக்களாக, நாங்கள் அவருடைய பிரதிநிதிகளாக செயற்பட வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கூற்று எங்கள் மத்தியிலே தந்திருக்கிறார்.
காவலன். ஆண்டவர் இயேசு இந்த உலகிலே வந்தபோது அவர் கூறிய வார்த்தை, நானே வழியும் வாழ்வும் உண்மையும் என்று. இந்த உண்மைக்காக குரல் கொடுத்தவர்தான் அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ. அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ ஏழைகளுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, அடக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்து ஆண்டவர் இயேசுவின் பாதையில் சென்று கோதுமை மணியாக மடிந்து பலருக்கும் வாழ்வு கொடுத்தவர். வாழ்வு கொடுத்தவர் எம்மை விட்டு பிரிந்தாலும் இன்றைய நினைவேந்தல் நாளிலே அவர் எங்கள் அனைவருக்கும் தருகின்ற பாடம், நாங்களும் ஆண்டவர் இயேசுவின் பாதையில் சென்று ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், அடக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்க, உண்மைக்காக குரல் கொடுக்க இன்றைய நாளிலும் அருட்தந்தையுடைய நினைவேந்தலிலே அவர் எங்களுக்கு விட்டு சென்ற பாடமாக இருக்கின்றது.
சமாதானத்துக்காகவும் நல்லிணக்கத்துக்காகவும் பாடுபட்ட ஒரு மாபெரும் மனிதர் அவர். எங்களுடன் அவர் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றார். அதை நினைக்கின்ற போது எங்களுடைய உடம்பு புல்லரிக்கின்றது. அவருடைய சேவை மகத்தான சேவை. அவர் ஆற்றிய சேவை மக்களுக்காக, அடுத்த சமூகத்திற்காக ஆற்றிய சேவை என்றென்றும் எங்களுடைய மட்டக்களப்பு வாழ் மக்களுடைய உள்ளத்தில் மாத்திரமல்ல, இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அது நீங்கா ஒளியாக இருக்கின்றது. அந்த ஒளி எப்போதும் பிரகாசித்திருக்கட்டும். அந்த ஒளி எப்போதும் எங்களுடன் இருந்து மக்களுக்காக, சமாதானத்துக்காக, நல்லெண்ணத்துக்காக, நல்லிணக்கத்துக்காக அது வழிவகுக்கும் என்பதை இட்டு நான் வாழ்த்துக்கள் கூறி மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இடத்தில் சமாதானத்திற்காக வந்த புருஷர்கள் நாங்கள் அனைவரும் அவருக்காக பிரார்த்திப்போம்.
பிரார்த்தனைகள் எல்லாம் நடைபெற்று சந்திரா பெர்னாண்டோ அவர்களுக்காக ஒரு வழிபாடுகளும் நடைபெற்று முடியும் தருவாயில் அவரை பற்றி சில நினைவுகளை கூற வேண்டிய கடமைப்பாடு எனக்கு இருக்கிறது. காரணம், அவருடன் சேர்ந்து பல வருடங்களாக இந்த பகுதியில், குறிப்பாக புளியந்தீவு பகுதியில் ஒரு நீண்ட காலம் வாழும் ஒரு சிரேஷ்ட பிரஜை என்ற அடிப்படையில் சந்திரா பெர்னாண்டோ, பனசிங்க மாஸ்டர், சிவனேஸ்வராஜா மாஸ்டர் இப்படியாக கொண்ட பல முக்கியஸ்தர்களுடன் சேர்ந்து எனக்கு ஒரு பொறுப்பு இருந்தது அந்த நேரத்தில். அதாவது முஸ்லிம்களுடைய பொருளாதாரம், அடுத்தது தமிழ் மக்களுடைய உயிர், இந்த ரெண்டுக்கும் மத்தியில் நாங்கள் எடுத்த முயற்சிகள் அப்போது உங்களுக்கு தெரியும், இந்த இருக்கிற மறைமாவட்ட அந்த அலுவலகம், இந்த சேர்ச்சுகளில் நாங்கள் எத்தனையோ தரம் ஓடி வந்திருப்போம். காரணம், அதாவது எங்களவர்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், அதே நேரம் எங்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் சொல்லி, அதே நேரம் இங்குள்ள மற்ற முஸ்லீம் அல்லாத மக்களுடைய, அதாவது தமிழ் மக்களுடைய உயிர்களை பார்க்க வேண்டிய கடமைப்பாடும் அந்த நேரங்களில் எனக்கு இருந்தது. காரணம், இவர்கள் சிறிதாக வந்து கொள்ளையடித்து விட்டால் அதன் பிரதிபிம் பிரதிபிம்பமாக இராணுவ போலீசார் தாக்குதல்களால் பல உயிர்களை இழக்க வேண்டி வந்திருக்கும். இந்த அடிப்படையில் நான் ஒரு சிறுவனாக அந்த நேரத்தில் இருந்தாலும் எனது பணி மிகப்பெரிய ஒரு பணியாக இருந்தது. ஆகவே இரண்டையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமையில் எனக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கிய ஆர் சந்திரா அவர்கள், அதற்கு உறுதுணையாக இருந்த கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை அவர்களெல்லாம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ரெண்டு ஜீவன்கள் தான் நான் சொல்ல வேண்டும். ஆகவே அவர்கள் சமய பெரியார்களாக இருந்தாலும் எங்களுடைய எந்த குறைபாடு இருந்தாலும் என்ன ஒரு அவசரத்தில் என்ன நேரம் இரவு பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கோ ஓடி வந்தாலும் எங்களுக்குள்ள ஆறுதல்களை சொல்லி எங்களுக்கு என்னென்ன பாதுகாப்புகள் எல்லாம் வழங்கியணுமோ அதெல்லாம் செய்து தந்தார்கள். அது எனக்கு அந்த நேரத்தில் நான் செய்த ஒரு சமுதாயத்துக்கும் மனித குலத்துக்கும் செய்த ஒரு பணியாக இறைவன் என்னை இந்த வயது வரையும் போட்டிருக்கிறார். இந்த பகுதி மக்களுக்காக இந்த என்னால் இன்னும் எவ்வளோ காலம் வாழ முடியுமோ தெரியாது, அதுவரையிலேயும் எனது சேவை இந்த மக்களுக்காக தொடர்ந்திருக்கும். இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததுக்காக வேண்டி இதற்கு சம்பந்தப்பட்ட குடும்பத்தார்கள்.
இருந்து ஒரு இனத்துக்கு மட்டுமல்ல, வாழும் சமுதாயத்துக்கு தன் உயிரையே மாய்த்த அமரர் சந்திரா பெர்னாண்டோ அவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிற பொழுது, அந்த நினைவு நாளை ஆயத்தப்படுத்திய நம்முடைய பல்சமய உரையாடல் ஆஹ், சேர்ந்த மத தலைவர்களே, பல்சமய தலைவர்களே, இங்கே இருக்கின்ற வணக்க வணக்கத்துக்குரியவர்களே, அவருடைய உறவினர் பாரதிதாசன் அவர்களே, அஹ், வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நிலையான ஒரு வாழ்வுக்கு ஆண்டவர் பெயரால் உங்களை வாழ்த்தி என்னுடைய ஒரு சிறிய உரையை கூறலாம் நினைக்கின்றேன். ஃபாதர் சந்திரா பெர்னாண்டோ அடிகளாருடைய காலத்திலே ஏறக்குறைய ஒரு நான்கு ஆண்டுகள் அவரோடு நானும் ஒரு பயணித்தவன் என்ற ரீதியிலே பலவிதமான நிகழ்வுகளில், அது துக்கமான நிகழ்வாக இருக்கலாம், சந்தோஷமான நிகழ்வாக இருக்கலாம், ஆன்மீக நிகழ்வுகளாக இருக்கலாம், சமூக சேவை நிகழ்வுகளாக இருக்கலாம், அந்த நிகழ்வுகளை நானும் பங்கெடுத்தவன் என்ற ரீதியிலே அவரை பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக நான் அவரை கண்டு அவருடைய பணியிட வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது, அந்த குருத்துவம் என்பதுடைய குருத்துவம் என்ன அந்த நிலையான அழியாத அந்த குருத்துவத்தினுடைய மகிமையை அவரிடம் நான் கண்டேன். நான் அந்த குருத்துவனுடைய மகிமையை நான் அவரிடமிருந்து சில பாடங்களை நான் கற்றுக்கொண்டேன். நான் எதையும் அவர் செய்கின்ற பொழுது அவர் சொல்லுவார், நான் இந்த ஆண்டவரை நிலைநிறுத்தி அவருடைய பேரால் தான் இதை செய்கின்றேன். இந்த வார்த்தை அடிக்கடி அவருடைய உள்ளத்திலே ஒலித்து கொண்டே இருந்தது. ஆண்டவருடைய பேரால் தான் செய்கின்றேனே ஒழிய ப- சந்திரா பெர்னாண்டோ செய்யப்படவில்லை. சந்திரா பெர்னாண்டோ என்பவர் ஒரு மனிதன். ஆனால் இந்த சந்திரா பெர்னாண்டோ குருத்துவமாக அழைக்கப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்ற ரீதியிலே நான் செய்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு விடயமும் ஒடுக்கப்பட்டோருக்கு ஒடுக்கப்பட்டோருக்கு ஒரு உரிமை குரலாக நான் இருக்கப்பட வேண்டும். துயருற்றவருடைய த- துன்பத்தை நான் போக்க வேண்டும். அவர்களை போய் நான் சந்திக்க வேண்டும். அவரை போய் சந்திக்கப்பட வேண்டும். அவர்களை சந்தித்து நான் அவர்களை எனக்கு செய்ய வேண்டியது ஒரு ஆறுதல் வார்த்தை கூறப்பட வேண்டும். அந்த ஏசாயா தீர்க்கதரிசி கூறிய அதே வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையிலே தீர்க்கதரிசனமாக நடந்ததை நான் பார்த்தேன். நான் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வா ஒடுக்கப்பட்டோருக்கு அவர் குரல் கொடுத்தவர். அதே நேரத்தில் சிலருக்கு இது தெரியாது, அவர் தனக்குள்ளே காயப்பட்டவர், தனக்குள்ளே அவர் காயப்பட்டவர். இதுக்கு ஒரு உதாரணம்.
அடிகள் அவர்கள் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தினுடைய பிரஜை குழு இயங்குவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர் தான் அவர். ஏனென்றால் அவரை பற்றி பேசுவதாக இருந்தால் நாங்கள் மணித்தியால கணக்கிலே பேச வேண்டும். தற்போது அதற்கு காலம் நேரம் போதாது உள்ளது. குறிப்பாக சில விடயங்களை நான் தெரிவிக்க வேண்டியது எனது கடமையாக இருக்கின்றது. அவருடைய பணிகளில் குறிப்பாக யார் பிழை செய்தாலும் அல்லது மனித உரிமைகளை யார் மீறினாலும் அதற்காக குரல் கொடுப்பதுதான் அவர் ஒரு முக்கியமாக இருந்தது. இலங்கை இராணுவத்தினரால் அப்பாவி பொதுமக்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட வேளையிலும் கைது செய்யப்பட்ட வேளையிலும் அவர் துணிந்து குரல் கொடுத்திருக்கிறார். இதனால் பல இராணுவ அதிகாரிகளை கூட அவருடைய எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறார். இதே போன்று இந்திய இராணுவத்தினர் பல கொலைகளை செய்த நேரத்திலும் பெண்களை கற்பழித்த நேரத்திலும் அவர் துணிந்து குரல் கொடுத்த ஒருவர். ஒரு காலகட்டத்திலே மட்டக்களப்பு வாடி வீட்டு முகாமிலே இந்திய அமைதிகாக்கும் படையினருடைய கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது அருள் தந்தை அவர்கள் கூறினார், ஆரம்பத்திலே அமைதி காக்கும் படையாக வந்த நீங்கள் இப்போது ஆக்கிரமிப்பு படையாகவும் அப்பாவி பொதுமக்களை கொலை செய்கின்ற படைகளாகவும் காணப்படுகின்றீர்கள் என்று துணிகரமாக கூறினார். உடனே அந்த பிரிகேடியர் தார் அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. நீங்கள் எப்படி கூறுவீர்கள் என்று அவர் சந்திர அடிகளார் பல கொலை சம்பவங்களை அந்த இடத்திலே சுட்டி காட்டினார். ஆனால் இதற்கு பிற்பாடு நடந்த என்னவென்றால், இந்திய இராணுவத்தினருக்கு ஃபாதர் சந்திரா அடிகளுடைய குரல்கள் அல்லது இங்கே இடம்பெறுகின்ற மனித உரிமை மீறல்களை உலகுக்கு சொல்லுகின்றாரே என்ற பயம் ஏற்பட்டு விட்டது. அதனால் தான் அவரை மிரட்டுவதற்காக, மற்றது மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட பிரஜை குழு குழுவை செயலிழக்கச் செய்வதற்காக சிலரை தூண்டிவிட்டு இந்த பிரஜை குழுவை செயலிழக்கச் செய்வதற்காக இந்த பிரஜை குழு அங்கத்தவர்களை ராஜினாமா செய்யுமாறு ராஜினாமா செய்தார்கள். ஆனால் சந்திரா அடிகள் மட்டும் ராஜினாமா செய்யவில்லை. ஏனென்றால் பிரஜை குழு செயலிழந்து விட்டால் இந்த அப்பாவி பொதுமக்களுடைய நிலை என்ன என்பதை காரணத்துக்காக அவர் ராஜினாமா செய்யவில்லை. கடைசியாக அந்த அவரை ராஜினாமா செய்ய வந்தவர்களிடம் கூறியிருக்கிறார், நான் எந்த சந்தர்ப்பத்திலும் ராஜினாமா செய்ய மாட்டேன், முடிந்தால் உங்களால் முடிந்ததை செய்து பாருங்கள் என்று கூட கூறியிருக்கிறார். அப்படியான உயிர் அச்சுறுத்தல் இருந்த வேளையிலும் அவர் தனது பணியை தொடர்ந்து அவர் உயிர் துறந்திருக்கிறார். இதுதான் உண்மை. ஏனென்றால் இந்திய இராணுவத்தினருக்கு பெரும் ஒரு தலையிடியாக இருந்த ஒருவர் தான் ஃபாதர் சந்திரா அவர்கள். ஏனென்றால் ஒரு காலகட்டத்திலே இந்திய இராணுவம் இங்கு இருப்பது பொருத்தமற்றது, இங்கிருக்கின்ற அப்பாவி மக்களையும் தமிழ் மக்களையும் காப்பாற்ற வந்த நீங்கள் இப்போது அவர்களே கொலை செய்கின்ற நிலையில் இருக்கின்றீர்கள் என்றால் இங்கு இந்திய இராணுவம் தேவையில்லை என்ற ஒரு சந்தர்ப்பத்திலே துணிச்சலாக கூறினார். இதற்கு பிற்பாடுதான் ஃபாதர் சந்திரா அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற உண்மையையும் நான் இந்த இடத்திலே கூற வேண்டியது எனது பொறுப்பாக இருக்கின்றது.